எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய YOUTUBE நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக Amazon kindle அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். தமிழகத்தினுடைய விடுதலை போர் என்று சொல்லுகிற போது அதில் பங்கு பெற்ற பெருமக்களை எல்லாம் நாம் வந்து வரலாற்றில் படிக்கிறோம். பலருடைய வாழ்க்கை வரலாறு படமாக கூட வந்திருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாழ்க்கை வரலாறு, சின்னமருது பெரிய மருதனுடைய வாழ்க்கை வரலாறு, வ உ சி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் படமாக வந்திருக்குது. ஆனால் படமாக வராத வரவேண்டிய ஒரு வீரருடைய வாழ்க்கை எது தெரியுங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தம்பியாகிய ஊமைத்துரை என்கின்ற அற்புதமான வீரருடைய வாழ்க்கை வரலாறு படமாக்கப்பட்டிருக்கணும். இதை கூட கண்ணதாசன் அவர்கள் அப்போ அந்த முயற்சியில் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. அது இந்த கதையை எடுத்தாருன்னு தெரியல. ஊமையன் கோட்டை அப்படின்னு அந்த அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க. அது இந்த வ வரலாறுன்னு நமக்கு தெரியல. ஆனால் ஊமைத்துரை பற்றிய வரலாற்றை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் பாளையங்கோட்டை தமிழ் பேராசிரியர் என் இனிய நண்பர் டாக்டர் மாணிக்கம் அவர்கள் ஊமைத்துரை பற்றிய அந்த ஆய்வை மிகச்சிறப்பாக செய்து அதை வந்து ஒரு நூலாகவும் வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய ஆய்வு வந்து அவ்வளவு அற்புதமான கள ஆய்வு. ஊமைத்துரை வந்து ஜெகவீரபாண்டியனருடைய மகன், மூத்த மகன் தான் கெட்டிபொம்மு என்கின்ற வீரபாண்டிய கட்டபொம்மன். அவருடைய தம்பி தான் இவர். இவருக்கு பேசுகிற அந்த போது கொஞ்சம் ஸ்டாமரிங், அந்த ரொம்ப குறைவாக பேசுவார். பேச்சு திறன் குறைவாக இருந்ததுனால இவர் ஊமைத்துரை என்று அழைக்கப்பட்டார் மக்களால். நியாயப்படி பார்த்தா போர்க்களத்தில் அதிகமாக நின்றது இவர் தாங்க. அண்ணனுக்காக போர் செய்தது இவர் தான். அதாவது வெள்ளைக்காரர்களோடு சண்டை ஏற்பட்டது. அதற்கு முன்பாக கூட வெள்ளைக்காரர்களோடு நட்போடு இருந்திருக்கிறாங்க. பிறகு சண்டை ஏற்பட்டது. ஒரு முறை தூத்துக்குடி கடற்கரையில் கால் நெல் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்கார அதிகாரி போயிட்டு இருந்தபோது அவரை சிறைப்பிடிச்சிடுறாங்க ஊமைத்துரையுடைய ஆட்கள். அப்போ அந்த அதிகாரியினுடைய மனைவி வந்து கண்ணீர் விட்டு என் கணவருடைய உயிரை காப்பாற்றுன்னு சொன்ன உடனே இவர் இறக்கம் கொண்டு என்ன பண்ணாராம், எங்களுக்கு உங்கள் அரசாங்கம் தான் எதிரியை தவிர நீங்களாம் எதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அவரை விடுதலை பண்ணதோடு அவருக்கு வீர வாழ் ஒன்று பரிசு கொடுத்து ஒரு குதிரையும் பரிசாக கொடுத்து அனுப்பினாராம். வீரபாண்டிய கட்டபொம்மன் போர் தொடுத்த உடனே அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை அழிக்கப்படுது.
இவர் ஜெயிலில் கொண்டு வைக்கப்படுறார். ஆனால் ரொம்ப அற்புதமாக தப்பிச்சு வர்றார். அதிலிருந்து சன்னியாசி வேடமிட்டு பல பேர் வந்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போகிற மாதிரி போய் அந்த ஜெயிலை உடச்சி அவரை மீட்டு கொண்டு வர்றாங்க. மீட்டு கொண்டு வந்தது கூட பெருசு இல்லைங்க. ஆறே நாளில் திரும்பவும் அந்த கோட்டையை கட்டி முடிச்சிட்டாரு. யார்? ஊமைத்துரை. மெர வெள்ளைக்காரன் மிரண்டு போனது அந்த இடத்துல தான். ஏன் தெரியுமா? எப்படி கட்டப்பட்டிருந்துச்சு அந்த கோட்டைன்னா, அதாவது பீரங்கி குண்டு போய் தகத்தா தகத்துறாமல் அந்த குண்டு போய் சொருகிக்கிற மாதிரி வைக்கோலை வச்சு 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 கல்லுகளுக்கு நடுவில் வைக்கோலை வச்சு கட்டி அதில் போய் அந்த குண்டு சொருகி நின்றுக்கிருப்பான். அப்படியான தொழில்நுட்பத்தோடு அது கட்டப்பட்டது. கமுதி பக்கத்தில் ஒரு கோட்டை இருக்குங்க. இன்றைக்கி நான் போய் பேசியிருக்கேன் அந்த இடத்துல. அந்த கமுதி கோட்டையை கட்டினது ஊமைத்துரை தம்பாங்க. அவர் அடைக்கலமாகத்தான் தன்னுடைய தன் சகோதரனுடைய மறைவுக்கு பிறகு எங்கே வந்துடுறாருன்னா சின்ன மருது பெரிய மருதுகிட்ட வந்துடுறார். அவங்களுமே அவரை காட்டி கொடுக்க விருப்பம் இல்லாமல் இருக்காங்க. அதன் காரணமாகத்தான் அவர்களும் கூட தூக்கிலிடப்பட்டார்கள். எத்தனையோ சாகசங்கள் புரிஞ்சு எத்தனையோ இப்போ இதோ இவங்களை திரட்டி போர் செய்து வெள்ளைக்காரனை விரட்டணுங்கிற முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. பல நாள் தன்னோட வாழ்நாளில் போர்க்களத்திலே கழிச்சவர். அதுலேயும் என்ன செய்வாராம், வெள்ளையர்களை எப்படி விரட்டணுங்கிறதுக்கு ஒரு வைக்கோலை எடுத்து இப்படி அப்படி பொறியா பொடியாக்கி இப்படி கையில் அப்படி போச்சு ஃபூ அப்படின்னு ஊதுவாராம். அப்படின்னு என்ன தெரியுமா, அந்த வெள்ளைக்காரன் தூசி மாதிரி நமக்கு அப்படிங்கிற மாதிரி செய்வாராம். இப்படி கையில் அப்படி நசுக்கிட்டு அப்படி ஃபூன்னு ஒரு ஊது ஊதுவாராம். அந்த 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 செயல்பாடே அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கும் கூட நாட்டுப்புற பாடல்களில் ஊமைத்துரையுடைய பெருமை அவ்வளோ பேசப்படும். அவர் கடைசி காலத்தில் சிறைப்பிடிக்கப்படுறாரு. இங்கே நீங்கள் இப்போ இதுக்கு போனீங்கன்னா பார்க்கலாம், கெங்குவார்பட்டி பக்கத்தில் இருந்த ஒரு மலை பகுதிகளில் அவர் பிடிபட்டதாக கூட சொல்கிறது உண்டு. அவரை கொண்டு போய் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் அவர் தூக்கிலிடப்படுறாரு. சுதந்திரம் வேண்டும் என்பதில் உணர்வுக்காக போர்க்களத்திலேயே வாழ்க்கையை கழித்து பெரிய சாதனைகள் புரிந்து சாகசங்கள் செய்து மரணிக்கும் போது கூட வீரத்தோடு மரணித்த ஒரு பெருமை யாருக்கு உண்டு என்றால் ஊமைத்துரை என்கின்ற அந்த மாவீரனுக்குத்தான் உண்டு. இவருடைய வரலாறு பேசப்பட வேண்டும், திரைப்படமாக எடுக்கப்பட வேண்டும். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.